வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் செந்தூரன் கார்ஸ் வழங்கும். ஆனால் இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கார் வீடியோஸ் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம திருவிழா, லோக்கல் திருவிழான்னு ஒரு வீடியோ போட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு வீடியோ தான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ இருக்க இடம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்கோம். மேட்டுப்பாளையம் இந்த காரோட உதிரி பாகங்கள் செகண்ட்ஸ் வாங்குற இடத்துல இருக்கிறோம். இந்த இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல முதல் வீதியிலேயே PSK auto ஸ்பேர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. கடை நல்ல கடைங்கண்ணா. பாருங்க, ஏராளமான கார்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டேமேஜ் ஆனது, வண்டி அடிப்பட்டது, இந்த மாதிரி கார்லாம் கொண்டு வந்து இவங்க ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க, புக்கோட எடுத்துக்கிறாங்க. இதுல இருக்க அசோரிஸை நம்மளுக்கு கழட்டி, அதாவது இப்போ நாம கடையில வாங்குறோம், டூப்ளிகேட்டா கூட வருது, அது கூட வருது, இது கூட வருது, நம்ம இல்லைன்னு சொல்ல. பட் இங்க லைவா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த ஒரிஜினல் கார்ல இருக்கிற அப்படியே அந்த அசோரிசஸ் எல்லாமே நம்மளுக்கு கலட்டி எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம கண் எதுக்காலேயே எடுத்து கொடுக்குறாங்க. ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமான ரேட் கிடையாது. இப்போ நாம போய் கடையில் ஒரு ஃபேஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்குன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியான்னு அடிச்சிட்டு கிடக்கணும். இங்கே நம்மளுக்கு அந்த புது கார், அதாவது 2020, 22, 23, 24 வண்டி கூட இருக்கு. நம்மளுக்கு அந்த அசோரியசஸ் வேணும்னா கூட கழட்டி கொடுக்குறாங்க. அந்த உதிரி பாகங்கள் நம்ம கண் எதுக்காலேயே பார்த்துக்கிறோம். இப்போ ஒரு மேனுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் வேலை பண்ணுனாவே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30-35,000 ரூபாய்க்கு பக்கமாக வந்துருது. குறைஞ்சபட்சம் ஒரு ஆம்னிக்கு நீங்கள் பண்ணுனீங்கன்னாவே ஒரு 25,000 டு 30,000க்குள்ள வந்துருது. ஆனால் நம்ம இங்கே வந்துட்டோம்னா அந்த இன்ஜின் காமிக்கிறேன், அந்த இன்ஜினோட ரேட்டை நீங்கள் பாருங்க, வண்டி இன்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா பொருளுக்கும் நாம் இங்கே வாங்குற ஒரு சின்ன சின்ன பொருளுக்கும் அவங்க வந்து நம்மளுக்கு கேரண்டியோட தான் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களோட சீல்டு அடிச்சு கேரண்டி. நம்ம அதுல மறுபடியும் ஏதாவது பிழைனா அவங்களே வந்து நம்மளுக்கு மாத்தி கொடுத்துட்றாங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பாருங்க, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம கடைக்கு போய் அதோட மெட்டீரியல்லாம் பார்க்கலாம். ஆனால் இப்போ பாருங்கன்னா, அதாவது நாம வந்து அங்கே முன்னாடி அவங்க செட்டுக்கு போயிருந்தோம். இப்போ இது அவங்களோட கடை. அதாவது வண்டியில் இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் பிரித்து கொண்டுட்டு வந்து இங்கே வச்சிருப்பாங்க. PSK auto spares அப்படின்னு சொல்லிட்டுனா ஆல் வேர்ல்டு மோட்டார்ஸ் அண்ட் ஸ்கிராப்ஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கடையோட அட்ரஸ் பாருங்க, 544/1 சிறுமுகை ரோடு, சென்ட்ரல் நகர், திப்பு சுல்தான் மார்க்கெட், மேட்டுப்பாளையம். அதாவது இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கரெக்டான அட்ரஸ் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சத்தியூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல நம்ம புது கோர்ட் ஒன்று இருக்குன்னா புது கோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு கட் ரோடு ஒன்று வரணும். உள்ள வந்தோடனே மொதல் கடையே நம்ம கடை என்ன இந்த கடை தானே. வாங்க, இப்போ அப்படியே அண்ணன் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அவர்கிட்ட போய் வண்டியோட விலை, ஸ்பேர்ஸோட விலை எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. வாங்கண்ணா. நீங்கள் இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாம் ஒரு 10 வருஷமாக பண்ணிட்டு
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. வண்டிக்கு தேவையான எல்லா அசோசியேஷனும் உங்கள்கிட்ட இருக்குங்களாங்கண்ணா?
எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
இப்போ அப்படியே பார்க்கலாங்க.
மேக்ஸிமம் கிடைச்சிரும். ஒரு 60% நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அப்படி நம்மள்ட்ட இல்லைனாலும் வெளியே எங்கேயோ அரேஞ்ச் பண்ணியாச்சும் கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. அப்படியே நீங்கள் அப்படியே சொல்கிறீங்க. ஏன்னா BMW இன்ஜின்லாம் இருக்குது. இன்ஜின் BMW.
ஆமாங்கண்ணா. அண்ணா BMW இது வந்து 520Dங்க, டீசலு.
சரிங்கண்ணா.
அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எர்டிகா, அது ஸ்விஃப்ட் பெட்ரோலுங்கண்ணா.
எர்டிகா. ஆனால் BMWலாம் நம்மகிட்ட வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாம் இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
பரவாயில்லைங்கண்ணா. இது இன்ஜின் என்னென்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் உங்கள் இன்ஜின் கொடுத்து நம்மள்ட்ட எடுத்தீங்கன்னா ஒரு 55,000 ரூபாய்க்கு பண்ணி தருவோம்.
55,000 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். இன்னைக்கு ஒரு வண்டி இன்ஜின் வேலை பண்ணாவே இன்னைக்கு
ஆமாங்க. இல்லை இல்லை, இந்த 4 நாசில் மாற்றினாலே பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய்க்கு மேலே வருதுங்க. நாங்கள் ஃபுல் இன்ஜினே பார்த்தீங்கன்னா.
அது பிராண்டட் பிஎம்டபிள்யூங்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இதுங்கண்ணா?
அண்ணா இது வந்து எர்டிகாங்கண்ணா, 2016 மாடலுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. நம்மக்கிட்ட எல்லா இன்ஜின்ஸும்
அண்ணா மேக்ஸிமம் இருக்குங்கண்ணா ஒரு 60% நம்மள்ட்ட கிடச்சிருங்கண்ணா.
இருக்கும் இருக்குங்கண்ணா.
இல்லை இது பார்த்தீங்கன்னா டிஐ பொலிரோடது இருக்குங்க.
இது பொலிரோங்கண்ணா.
ஆமாம், பொலிரோடது இருக்குங்க.
ஆனால் இதெல்லாம் அப்படியே ரேட் சொல்ல முடியுங்களாண்ணா?
அண்ணா இதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்தா ஒரு 40,000 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க.
40,000 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஆனால் எல்லாமே வந்து குவாலிட்டியாக
அண்ணா கேரண்டி இங்கேயே கொண்டு வந்து வண்டி இங்கேயே கொண்டு வந்தால் இங்கேயே ஏற்றி கொடுத்துருவோம்.
இங்கேயே ஏற்றி கொடுத்துருவீங்க.
நம்ம திருப்தியாக கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேண்ணா.
ட்ரையல் பார்த்தே நம்ம கொடுத்துருவோம்.
இப்போ இதுக்கெல்லாமே உங்களுக்கு கேரண்டி, இதுக்கு இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேரண்டி.
நம்ம கொடுத்துருவோம். ஏற்றி எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி தான் கையிலே கொடுப்போம்.
இது மாடல் ஏதாவது இருக்குங்கண்ணா?
அண்ணா இது 2012ங்க, டிஐ டர்போங்க.
12, 2012. ஓகேங்கண்ணா. அப்புறம் இந்த நம்மளுக்கு ஆம்னி இந்த மாதிரி ஆல்டோ இந்த மாதிரி அப்படி
இருக்குங்கண்ணா. லோ மாடல் வேணா லோ மாடல் இருக்குதா வந்து பாருங்க. இங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல்டோ இருக்குங்க.
இது ஆல்டோங்களா?
ஆமாம், ஆல்டோ வந்து 2007 மாடலு. இது 2011 மாடலுங்க. இது காயில் டைப் இன்ஜினுங்க.
2011 காயில் டைப்புங்க.
ஆமாங்க, i20 இருக்கு.
i20.
Maximum ஒரு 60% 50%.
ஆனால் மேக்சிமம் நம்ம மக்கள் எல்லாமே வந்து எது எதிர்பார்ப்பாங்கன்னா ஆம்னிக்கு உண்டானது எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பாண்ணா.
ஆம்னியோட உதிரி பாகங்கள் தான் வந்து, ஏன்னா இன்னைக்கு அதிகமாக போயிட்டு இருக்கிறது அதுதான்.
ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
ஆம்னிக்கு உண்டான ஒரு ஸ்பேர்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நம்மளுக்கு கிட்ட அந்த மாதிரி ஐட்டம் காயில் டைப்பு.
இந்த இது பாருங்க, இதெல்லாம் கியர் பாக்ஸ் ஐட்டம். இங்க அப்படியே இங்க இருந்து அப்படியே பாருங்க, கியர் பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குங்க.
ஓகே
இது கியர் பாக்ஸ் ஐட்டம் மேக்ஸிமம் எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியோடது மட்டும் தான் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் கேரண்டியோட எல்லாமே தருவீங்க.
எல்லா கேரண்டியோட இங்கேயே கொண்டு வந்தா இங்கேயே நம்ம ஏத்தி கையில கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா
நம்ம ஒர்க் ஷாப்காரங்க எல்லாம் கையில இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
டிங்கர் ஒர்க் வேணா டிங்கர் ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஸ்டேரிங் பாக்ஸ் எல்லாமே இருக்கு அவைலபிள்.
ஆமா, ஸ்டேரிங் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் இருக்கு, நார்மல் டைப் இருக்கு, இருக்குங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா
அதான் இந்த ஐட்டம் பாருங்க, இது பிரேக் பூஸ்ட் ஐட்டம், இது dynamo, self motor, AC compressor அந்த மாதிரி ஐட்டங்க.
ஓகேங்க.
இந்த ஐட்டம்லாம் இது பாருங்க.
ஏங்க இப்போ செல்ஃப் மோட்டர்லாம் வந்து நீங்க கேரண்டியோட தரீங்க அப்படிதாங்க?
ஆமாம் ஆமாண்ணா, கேரண்டியோட கொடுத்துடலாங்கண்ணா.
ஒரு மோட்டர் ஒரு ஆம்னிக்கு எடுக்கிறதுன்னு ஒரு மோட்டர் என்னங்க?
ஆனால் 500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்ண்ணா. எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தா 500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
500 ரூபாயில இருந்து வருதுங்களா எக்ஸ்சேஞ்ச் போட்டா?
ஆமாம், எக்ஸ்சேஞ்ச் போட்டால் 500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆனா ஒரு இது ரெடி பண்ணாவே 1000 ரூபாய் பே பண்ணி விட்டா நீங்க வந்து கொரியர் பண்ணி எங்கேனாலும் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க பே பண்ணி.
இதெல்லாம் பார்த்துக்கலாங்க. ஆமாம் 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 ஆமாம், பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாங்க.
ஆனா இந்த லைட்டு முதல் கொண்டு நீங்க கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா? நான் பேக் டூம் முதல் கொண்டு பரவாயில்லைங்கண்ணா.
அண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஹெட்லைட்டு எல்லாமே உண்டான ஐட்டம் எல்லாமே
அண்ணா மேக்ஸிமம் ஹெட்லைட்டு டேஞ்சர் லைட் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் வரும். ஏன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டோட்டல் லாஸ் வண்டி தான் எடுப்போம். நமக்கு மெயினாக இன்ஜினு, கியர் பாக்ஸ், இந்த ஒயரிங் அந்த மாதிரி ஐட்டம் எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அவைலபிளா இருக்கும்.
அப்போ அந்த டேஞ்சர் லைட் ஹெட்லைட்டை பொறுத்தளவுக்கு கேட்க வேணாம். ஏன்னா 1-2 பீஸ் தான் எங்களுக்கே வரும்.
அதான் அதான் அதாங்க.
மற்ற ஐட்டம் எல்லாமே கிடையாது. ஸ்டெட் ஐட்டம், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஐட்டம், மேலே பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஐட்டம் ஃபுல்லாமே இருக்குது.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
எலக்ட்ரானிக் டைப்பு, இது லேட்டஸ்ட் வண்டியோட தான் எல்லாமே.
சக்கப் அதெல்லாமே சக்கப் சாருங்க.
ஆமாங்கண்ணா. அது ஸ்டெட் ஐட்டங்க, சஸ்பென்சர் ஐட்டம், ட்ரை சாஃப்ட்டு.
சஸ்பென்சர் ப்ரைஸ் ஆஃப் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஆனால் எல்லா பொருளும் வந்து உங்களுக்கு கேரண்டியோட இருக்கும்.
அண்ணா பக்கா கேரண்டியோட கொடுத்துருவோண்ணா. இது மேக்ஸ் இருக்குங்க, இருக்கு.
ஆம்னிக்கு எல்லா இதுவுமே வந்து இருக்குங்க.
இல்லை இது பார்த்தீங்கன்னா ஆயில் டைப்புங்க, ஆயில் டைப்பு ஸ்டேரிங் பாக்ஸுங்க.
ஆயில் டைப் வர வண்டி. சரிங்க,
இது வந்து ஃப்ளோட்டுங்க, டீசல் பெட்ரோல் ஃப்ளோட்டுங்க.
ஓகேங்க. அதாவது எல்லா வண்டிக்கும் BMW முதல் கொண்டு எல்லாம் வச்சிருக்கீங்க.
இன்னும் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லா உருப்பாருமே பண்ணி கொடுங்க.
நம்மள்ட்ட இல்லைன்னா கூட நம்ம வெளியே அரேஞ்ச் ஆச்சு பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
திருப்தி பண்ணி கொடுத்துருவோம் வர கஸ்டமர்ஸ்க்கு.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம முதல் ஒரு வீடியோ போடுறோம்.
சரி சரி.
நம்ம கஸ்டமருக்கு வந்தா இல்லைங்காம ஏதோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் நம்ம இதை போடுறோம்.
இல்லை இல்லை, உங்க கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் ஆடோட பேர் சொல்லி இந்த வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
உங்களோட ஆட் பேர் என்ன?
செந்தூரன் கார்ஸ் அந்தியூருங்க. நம்ம கார் கன்சல்டிங்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
அவங்க பேர் சொல்லிட்டு வந்தால் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
சரிங்கண்ணா. ஆனா இது என்ன இன்ஜினுங்கண்ணா?
நான் இது ஹோண்டா அக்காடுங்க, டபுள் சிலிண்டரு, 6 cylinder வருங்க, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸுங்க.
Double cylinder ஆட்டோமேட்டிக். ஓ, கியர்லெஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. இது எல்லாமே நல்லா கண்டிஷன்ல இருக்கு. மாடல் என்னங்கன்னா 2009.
குட் கண்டிஷன். இது வந்து 2009ங்க.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கன்னா
ஆமாம் அண்ணா, இது பார்த்தா எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தா ஒரு 30,000 ரூபாய்க்கு தந்துடலாங்க. இன்ஜின் கியர் பாக்ஸோடய கொடுத்துடலாங்க.
30,000 ரூபாய்க்கு
ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோடய நம்ம கொடுத்துருவோம்.
செட்டாக கொடுத்துடலாம்
அப்போ அவங்களுக்கு வேணாம்னா 20,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
கொடுத்துடலாம். டிஸ்க் இருக்குங்க நமக்கு, அலாய்கள் டிஸ்க் இருக்கு
ஆமாம், அலாய் வீல் இருக்குங்க, அலாய் வீல்ஸு இருக்குங்க.
எல்லாமே. இது பொலிரோ இருக்குங்களா?
அண்ணா இது வந்து ஸ்கார்பியோங்க, ஸ்கார்பியோங்க.
சைலோங்களா? ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோவுக்கு நிறைய தேவைப்படுதுங்கண்ணா. இது இன்ஜினு.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. எல்லா சூரிய சேசஸும் இருக்கு, குறைந்த விலையில இருக்கு. நம்ம கடை கரெக்டாக எந்த இடத்துலையும் நான் சொல்றதை விட அந்த எடுக்க. ஆனா நம்ம கடை நான் சொல்லிட்டேன்னா நான் சொல்றதை விட நீங்க எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நான் இன்னும் மேட்டுப்பாளையம் இறங்குனாலே நம்ம தாலுக்கா ஆஃபீஸ் கோர்ட்டு ரெண்டும் ஒட்டுக்காவே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் தான் நம்ம கடைங்க.
ஓகே, கடைங்க.
ஆமாம், லொக்கேஷன் பார்த்தா அதான் லொக்கேஷனுங்க.
ஓகே,
வந்தோன்னே ஃபஸ்ட்டு வீதியில் பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்லேருந்து வந்தால் ஃபஸ்ட்டு வீதியில் ஃபஸ்ட்டு கடை நம்மளோட தாங்க.
கடை நம்ம கடை.
ஆமாங்க, PSK auto parts.
சரிங்க,
அப்போ ஓல்டு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓல்டு பார்ட்ஸ் மட்டும் தான் பண்ணுவோம், நியூ பார்ட்ஸ் கிடையாது.
கிடையாது.
ஆமாம், வண்டியில் பார்த்தா லேட்டஸ்ட்டும் பண்ணுறோம், ஓல்டும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதான் தாங்க. இப்போ 2024 நம்மள்ட்ட வருது இல்லைங்க, அது நியூ வாய்ப்பு வருது இல்லைங்க.
ஆமாம், இருக்கு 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 இருக்குங்க.
சரிங்க. இப்போ இந்த செட்டெல்லாம் கழட்டி வச்சிருக்கீங்க, இதெல்லாமே ஒர்க்கிங் ஆகுது.
ஏன்னா இது எல்லாமே ஒர்க்கிங் தானே. இப்போ அவங்களே வண்டி கொண்டு வந்தால் அவங்கள்ட்ட சாக்கெட் இருக்கும், டேரெக்டாக கொடுத்து எலக்ட்ரிஷியன் இருப்பாங்க, கொடுத்து டேரெக்டாக பண்ணி பார்த்துடலாங்க. செட்டில் பார்த்தா இது பார்த்தீங்கன்னா இது 2017 ஸ்விஃப்ட்டுங்க.
செட்டு 1000 ரூபா தாங்க.
இதெல்லாம் பார்த்தா 1000 ரூபா வருங்க செட்டு. 1000 ரூபா செட்டு வருங்க. டச் ஸ்க்ரீனாக இருந்தால் ஒரு 2000 ரூபா, 2500 ரூபா அந்த மாதிரி வருங்க.
ஓகேங்க. செட்டெல்லாம் இன்னைக்கு வெளியே வாங்குறதுனா, இது புதுசு வாங்குறதுனா கிட்டத்தட்ட ஒரு 7-8 ரூபா போடணும்.
ப்ளூடூத் அண்ணா வருங்கண்ணா வருங்கண்ணா வருங்க.
7-8 ரூபா போடணும். வித் சிடி ரோட இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே இருக்கு, பார்த்துக்குங்க. இது நம்ம வெளியே வாங்கணும்னா கிட்டத்தட்ட 6-7 ரூபாய்க்கு மேலே வந்துடும். அண்ணா 1000 ரூபாய்க்கு தரங்கிறாரு. ஒர்க்கிங் கண்டிஷன் வந்தீங்கன்னா அவரே செக் பண்ணி எடுத்து கொடுத்துருவாரு. ஒர்க்கிங் கண்டிஷன் வண்டியை கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஃபிட்டிங்கும் பண்ணியே விட்டுருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பாருங்க, அதே மாதிரி எல்லா இதுக்கும் தேவையான செட்டு எல்லாமே வச்சிருக்கிறாரு.
இல்லை, அது பார்க்கணும்னா நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் உருப்பட்ட ஐட்டம் இருக்குங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதான் அதான் அதான்.
ஏன்னா சொல்ல முடியாது, நம்ம திடீர்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம், நம்ம எங்கெங்கன்னு கூட்டு போக முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்போ பார்த்தா ஏபிஎஸ் மோட்டர் இருக்கு.
கீழே பாருங்க, எல்லாம் எத்தனை பொருள் வச்சிருக்காங்க பாருங்க.
இதெல்லாம் ஒன்றும் நாங்கள் அடுக்கவே இல்லை. இப்போதான் ஒரு வண்டி பிரிச்சிருக்கோம், பிரிச்சு அப்படியே பிரிச்சு விட்ருக்கோம். இப்போ மறுபடியும் தான் நம்ம ரேக்ல அடுக்குவோம்.
ஓகே, சரிங்கண்ணா. அந்த ஹெட்லைட் எதனோட இதுங்கண்ணா?
ஆனால் அது வந்து ஆல்டோடதுங்க, ஆல்டோடதுங்க.
ஆல்டோவோடதுங்க. அதான் அதாங்க.
இது பார்த்தா ஏபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க, காமன் ரயில் இருக்கும்.
ஓகே,
அது கீழ் பார்த்தீங்கன்னா ஈஸி ஐட்டம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இது வந்து கேபிள் ஐட்டங்க. வண்டியோட கீர் கேபிள்லாம் மேக்ஸிமம் யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க.
அதான் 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 எடுத்துக்க மாட்டாங்க.
எந்த கடையிலும் உடைக்கும் போது என்ன கட் பண்ணி விட்டுருவாங்க. நாங்களும் அதையும் பாதுகாப்பாக எடுத்து வச்சிருவோம்.
அதான் அதான். எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்குங்களாண்ணா.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பாருங்க, இதுங்க
பாருங்க, கியர் கேபிள்லாம் பாருங்க,
இது டீசலோட கேனு.
எந்த ஒரு இதுவுமே இல்லை, கண்டிப்பா நல்லாவே இருக்கு.
ஆமா, இதெல்லாம் வெளியே வாங்கினா ஒரு பீஸ் 2500 3 ரூபா வருதுங்க.
அதான்
நாங்களாம் பார்த்தா அந்த பீஸே பார்த்தா ஒரு 300 ரூபா 350 ரூபா தான்.
காட்ட கூட போகலைங்க பாருங்க, அப்படியே நல்லா குவாலிட்டியா இருக்கு, நல்லா குவாலிட்டியே இருக்கு பாருங்க.
அது அந்த கழட்டுற பார்த்தீங்கன்னா அந்த கழட்டோட லேபர் தான்.
ஆல்ரெடி காமிச்சிருப்பாங்க உங்களுக்கு கேபிள் எல்லாம். இதெல்லாம் வந்தீங்கன்னா 2024, 2022 அந்த மாதிரி எல்லா வகையான லேட்டஸ்ட் வெஹிக்கிள் இதுவும் இருக்குது. இது கேபிள் செட் ஒன்றுன்னு போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஷோரூமில் வந்து 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு கம்மி தரமாட்டாங்க. அதை போல் இங்கே பார்த்தீங்கன்னா full set wiring, engine room wiring, dashboard ஒயரிங்னு separate செப்பரேட்டாகவும் இருக்குது. ஃபுல் செட் ஒயரிங்காகவும் தரலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் 2021, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலேனோ, பொலிரோ, ஸ்பார்க்கு, இன்னும் லேட்டஸ்ட்டாக இருக்குது. டாடா இண்டிகோ விஸ்டா இது இருக்குது. நமக்கு குவாட்ராஜெட் இனோவா இருக்குது. இனோவாவே நம்மளுக்கு 10-15 செட் இருக்குது. நமக்கு ஒயரிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாக்கெட் டு சாக்கெட் எந்த ஒயரிங்குமே மிஸ் ஆகாது. சாக்கெட் வெட்டி எடுக்க மாட்டோம். எப்படி வண்டியில் இருக்கோ இது நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு 50,000 ரூபா 40,000 ரூபா உங்கள்கிட்ட வாங்கிடுவாங்க. எல்லாம் ABS type, non ABS type, intercooler type. மேலே பார்த்தீங்கன்னா டேஞ்சர் லைட்டுக்கு இருக்குது, ஹெட்லைட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கியர் நாபுங்கண்ணா. இது வந்து எண்டு டு எண்டு அப்படியே கழட்டி வைக்காது. ஏதாவது ஒரு போல்ட் நட்டு கூட மிஸ் ஆகாமல் எடுத்து வச்சிருவோம்.
அப்படியே இங்க பாருங்க, டர்போஸ் இருக்குது. டர்போஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல போய் வாங்குனீங்கன்னா 30,000 ரூபாயிலிருந்து 40,000 ரூபா வரைக்கும் டர்போ விற்கிறாங்க. இங்க பாருங்க, டர்போலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எம் ஷேக் கூட இருக்காது. ஒரு பீஸ்க்கு ஒரு பீஸ் வந்து ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் இது மாதிரி 10 பீஸ் உங்களுக்கு நான் தந்துடுவேன். அது எல்லாமே டாப் அண்ட் டர்போஸ் வரைக்கும் இருக்கு. இங்க பாருங்க, இது குவாண்டாவோடது, ஜைலோவோடது, இது வந்து ஷிஃப்டோடது, பலினோடது, சஃபாரி, டாடா சஃபாரி இது இருக்குது. நீங்க எது எதெல்லாம் டிமாண்டுன்னு சொல்லி நீங்க போய் ஷோரூம் ரீச் பண்றீங்களோ, நம்ம ஷோரூமே தேவையே இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா டீசல் பம்ப்ஸ் இருக்குது. பம்ப்ஸ் பாத்தீங்கன்னா இது எர்டிகாவோடது, இனோவாவோடது எல்லாமே வந்து ரன்னிங் ஒர்க்கிங். இப்போ நம்ம பம்ப் பண்ணனாலும் டீசல் வெளியே வர அளவுக்கு அது ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கும். நமக்கு எதுலையும் எல்லாமே கேரண்டி தானே. நமக்கு பொருள் கேரண்டி, நம்மளுக்கு மிஷின் மார்க் அடிச்சு தந்தேன். இப்போ பம்பிங் பார்த்துக்கோங்க, பலினோவோட இது வந்து பலினோவோடது மார்க் பண்ணி தான் வச்சிருப்போம். பலினோவோட கம்ப்ரெஷரு. அது போக நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்களே பாருங்க, நம்ம எடுத்து காமிச்சு தீராது அந்த அளவுக்கு கம்ப்ரெஷர் இருக்கு. ஒரு 100 150 கம்ப்ரெஷர் இருக்கு. கார்பே எம்ஆக்கு இதெல்லாம் வந்து பவர் விண்டோ மோட்டார்ஸ்னா இதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல் செட் வேணும்னா ஃபுல் செட் ஒயரிங்கோட எடுக்கிறனால எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும், ஒரு மோட்டர் மட்டும் வேணும், இல்லை உங்களுக்கு ஹேண்டு மட்டும் வேணும் அப்படின்னா நமக்கு அதுவும் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அதுவும் செந்தூரன் கார்ஸ்ல இருந்து யாராவது வராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாங்க. வால்டோர்ஸ் செப்பரேட்டாக யாரும் தர்றதில்லை. நம்ம வால்டோர்ஸ் உடையாம அப்படியே எடுத்து வைக்கிறது. இங்கே வரும் 4 வால்வு 3 வால்வு எல்லாமே இருக்கு. அப்படியே வாங்கண்ணா. இங்க பாருங்க, பிரேக் பூஸ்ட்டுக்கு இன்னைக்கு ஷோரூம்ல 8000 ரூபா இந்த பிரேக் பூஸ்டோட விலை. இனோவாவோடது, இனோவா பிரேக் பூஸ்ட்டுக்கு. நமக்கு இனோவான்னு மட்டும் இல்லை, எல்லா வண்டிக்கும் பிரேக் பூஸ்ட்டுக்கு இருக்கு. ஸ்விஃப்ட், டவேரா, குவாலிஸு, அது போக Baleno, Brezza, Honda City, ஐவிடெக், Accord. நமக்கு இது இதே மாதிரி இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கரை கடை இல்லாமல் எல்லாமே மேலே வச்சிருக்கோம். த்ராட்டில் பாடி, மினி ஃபோல்டு, இது பாருங்க ஒரு வண்டிகளோட த்ராட்டில் பாடிங்க அப்படியே அப்படியே ஃபுல் அசம்பிள் சென்சார்ஸோட கழட்டி வச்சிருப்போம். எதுவுமே இதுல இருந்து அசம்பிளே தெரியாது. நமக்கு ஒரு வண்டி என்ன எடுத்துக்கிட்டா அப்படியே செட்டா அப்படியே நமக்கு மினி ஃபோல்டு அப்படியே போடுறோம்னா எந்த சென்சாருமே மிஸ் ஆகாது. எல்லா சென்சாருமே ஒர்க்கிங். செக் பண்ணிட்டு எடுத்தா போதும். எது எல்லாமே 100% கேரண்டி தரேன் நான். இங்கே பாருங்க த்ராட்டில் பாடி, இங்கே பாருங்க இனோவா, ஆம்னி. இங்கே நீங்கள் கேட்ட மெயின் ஐட்டம் ஆம்னியோட இங்கே இருக்கு பாருங்க. அப்படியே ஆக்சிலேட்டர் எல்லாம் செட்டோட ஒர்க்கிங்லேயே இருக்கும். நமக்கு அப்படியே எடுத்து வண்டியில மாட்டினா மட்டும் போதும். இன்டர் கூலர்ஸ் இருக்குது நமக்கு. அது போக இன்னும் வாங்க, பார்த்து வாங்கினா அடிச்சுக்காதீங்க. ஒரு 1000 வண்டியோட இன்ஜின் பெட்ஸ் இருக்குதுன்னா நமக்கு எந்தங்க இருக்கு எல்லாமே டாப் எண்டு மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கறனால எல்லாம் A to Z top எண்டுகள் இருக்கு. ஸ்விஃப்ட், ஆம்னி, ஜென்னு, பொலிரோ. இப்போ வந்து வண்டிக்கு பெரும்பான்மையாக செகண்ட் ஹேண்டில் எடுத்திருப்பாங்கன்னா அவங்களால போய் கிளச் பேசிங்கெல்லாம் வாங்க முடியாது. புதுசு காசு கொடுத்து 6000 8000 கொடுத்து வாங்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளச் பேசிங் ரோட்டர் கல் அப்படி செட்டோட டிஸ்க் பேடோட கொடுத்துட்றேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 6000 ரூபா எடை போட்டீங்கனாலே இது ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அந்த அளவுக்கு எடையில குவாண்டால பாருங்க, குவாண்டா ரோட்டர் கல். அப்பா
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருங்க? ஆம்னிக்கு என்ன ப்ரைஸ் வருங்க?
அன்னைக்கு 1000 ரூபா 1500 ரூபா அதிகபட்சம் அவ்வளோதான். கிளச் செட்டோட கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டைனமோ செல்ஃப் மோட்டருக்கு ஒரு 1000 1000 பீஸ் வச்சிருக்கேன். எல்லா வண்டிகளும் இருக்கு. BMW 520D பாருங்க, 520D, Santro, Zen, Bolero, Indica, Honda City, இது சஃபாரி, ஹோண்டா அக்காடு. நீங்கள் இதெல்லாம் வந்து ஷோரூமில் இருக்கு. ப்ரீஸா, ஸ்விஃப்ட் ஐவிடெக், இது எல்லாமே வந்து A to Z எல்லாமே டாப் எண்டுண்ணா. 2021, 18, 19 டீசல் மாடல், பெட்ரோல் மாடல் எல்லாமே இருக்கு. இங்கே வந்துட்டீங்கன்னா ஸ்ப்ரிங் செட்டு அப்படியே ஸ்ப்ரிங் செட்டுக்கு இருக்கு. நமக்கு வந்து ஸ்டட்டு முழுசாக மாற்ற முடியாதவங்க ஸ்ப்ரிங் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு போய்க்குவாங்க. ஸ்ப்ரிங்ஸ் எல்லா வண்டி இது இருக்கு. இப்போ டேஷ்போர்டெல்லாம் இந்த டேஷ்போர்டை நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா 15,000 கம்மி ஷோரூமில் தர மாட்டாங்க. இதில் வந்து ஃபுல் அசம்பிளோட இருக்கு. ஏசி வெண்ட்டுங்க, செட்டு, ஸ்பீடோ மீட்ரு, இன்னும் இங்கே வர ஏர் பேக் செட்டு எல்லாமே பீரோக்குள்ள இருக்குண்ணா. ஏர் பேக் ஏன்னா சும்மா ஒரு அடி அடிச்சா ஓப்பன் ஆயிரும்.
அது என்ன வண்டி இதுங்கன்னா என்ன
இது வந்து ஒரு அதிகபட்சம் 1000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா. இது வந்து ஸ்கோடா லாரா டைப் 2 ஓடதுங்கண்ணா, 6 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நெக்லாம் செட்டுக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்லாம் செட்டுன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே ஃபுல் செட்டாக இருக்குது. இது ஒரு வண்டி இதை எடுத்து காமிக்கணும்னா பாருங்க. இது வந்து ட்ரை சாஃப்ட்டு, நமக்கு கேலிபரு, ரோட்டர் கல், நமக்கு ஸ்டட்டோட அப்படியே இருக்குது செட்டு. எடுத்து வண்டியில் அப்படியே ஏற்றிக்கலாம். பாருங்க, போலோ வென்டோ 2019 மாடல் அது. நமக்கு குவாண்டா, ஜைலோ எல்லா வண்டி A to Z. Caliper மட்டும் வேணும்னா கேலிபர் மட்டுமே தனியாக எடுத்துக்கலாம். நமக்கு இது செட்டாக தான் தருவேன், இது அப்படிலாம் கிடையாது. நமக்கு அதில் இருக்க ஒரு சின்ன இது நெக்லாம் காது மட்டும் வேணும்னா காது மட்டும் கழட்டி எடுத்துக்கலாம்ண்ணா. அது போக இங்கே இருங்க பிரேக் ட்ரம், இங்கே இருங்க. இது வந்து ப்ரீஸா ZDI plus 2018ஓடது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் போய் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் 10,000 6,000 ரூபாய்க்கு மேலே கேட்டுருவாங்க. இங்கே இருக்கு ரேடியேட்டர் ஃபேனுக்கு இருக்குது. ரேடியேட்டர் அது போக நமக்கு வந்து ஸ்டேரிங் வீலுக்கு வச்சுருக்கோம்னா மேலே இருக்கிறது பூராமே ரேடியேட்டருக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து டாப் எண்டுலேருந்து லோ மாடல் வரைக்கும் 98 மாடல்லேருந்து எல்லாமே இருக்குது A to Z. இது பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் வீல்ஸு காலம் செட்டோட இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது பூராமே வந்து மோட்டர் ECM BCMோட அப்படியே செட்டாக இருக்குது. முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க உள்ளே வர்றப்போ. நம்ம எல்லாமே 100% கேரண்டி கொடுத்துடலாம்னா அதில் எது ஃபால்ட்டுனாலும் உடனடியாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து ஆர்டினரி காலம் செட்டுங்க. இது நீங்கள் வந்து அப்படியே எம்டியாக உங்களோட காலம் அட்ஜஸ்டோட ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அட்ஜஸ்டோட போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு வீல் வேணும், இல்லை கீழே வந்து நம்மளுக்கு ஸ்டார் மட்டும் வேணும்னு ஸ்டார் மட்டும் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இது எல்லாமே 100% ஒர்க்கிங்கில் இருக்கும். ட்ரை ஷாப்ஸ் இருக்குது. ட்ரை ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா 500, 1000, 1500 வண்டியோட மாடல் பொறுத்து கொடுத்துட்ருக்குறோம். அது போக நமக்கு வந்து ஸ்டேரிங் காலம் செட் அப்படியே ஃபுல்லாக இருக்குது. மேலே பாருங்க, ஒயிண்டர் மட்டும் ஒரு 2000 3000 ஒயிண்டருக்கு மேலே இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ பண்ணித்தரலாம். செந்தூரம் கார் ஸ்பேஸ் சொல்லிட்டு வந்தாங்கன்னா நமக்கு 500 ரூபா கம்மியாக கூட கொடுக்கலாம்னா.
இது பாருங்க, BMW 520d, BMW X1 automatic gear பாக்ஸுக்கு எல்லாமே வந்து அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். இது ஈஸியாக டியூபும் கூட கழட்ட மாட்டோம்னா எடுத்து அப்படியே வண்டியில் ஏற்றுனீங்கன்னா அந்த அப்படியே டைரெக்டாக ஒர்க்கிங்கில் இருக்கும். பாருங்க, இன்னும் ஆயில் can கூட அப்படி கழட்டாமல் வச்சிருக்கோம். ஒரு நட்டு போல்ட் மிஸ் ஆகாதுன்னா எல்லாமே A to Z சீல்டாக தான் இருக்கும். எல்லாத்தையுமே அப்படியே தான் கழட்டி வைப்போம் நாங்கள். ஒரு பெட்டு லப்பர் கூட மிஸ் ஆகாது, அப்படியே மாட்டிக்கலாம். கீழே இன்னும் வண்டிக்கு இருக்கு, நான் உங்களுக்கு வண்டிகளில் காமிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி இருக்குங்கிறது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உள்ள கடைகளில் பார்த்தோம்னா அந்த அந்த வண்டிகளோட ஸ்பேர்ஸ் எல்லாமே A to Z தனித்தனியாக பிரிச்சிருவோம். இதில் பாருங்க, டோர்ஸ், இது ஒரு ஸ்கோடா, லாரா, பென்ஸு, ஜைலோ பாருங்க. ஜைலோவெல்லாம் இன்னைக்கு டிமாண்டாக போயிட்டு இருக்கு ரைட்டோ. ஜைலோ ஒரு டோர் கூட பிரித்து வைக்க முடியாது, உடனடியே வித்து எல்லாம் அங்கே இருக்கு. மஹிந்திரா குவாண்டாவோடது, ஸ்விஃப்ட் 2021ஓடது எல்லா டோர்ஸுமே இருக்கு. இங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கே வந்து இல்லாத வண்டிங்கன்னு இருக்காது. மேக்ஸிமம் 90% வண்டிக்கு இங்கே கவர் ஆயிருக்கும். நமக்கு இந்த ஜெட்டா எல்லாம் பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு ஜெட்டா எல்லாம் வந்து இதெல்லாம் வேற மாதிரி லக்ஸுரியா இருக்கு. ஜெட்டால இருக்கு. இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்க ஜெட்டால. ஒரு வண்டி அப்படியே முழுசா உருவாக்கணும்னாலும் என்ன வேணுமோ பண்ணலாம் நம்ம.
இப்போ இதில் இருக்க ஃபேர்ஸ் எது வேணாலும் கேட்டால் கழட்டி கொடுத்துருவீங்க.
ஆனா வண்டியே கேட்டாலும் இப்போ இப்படியே பாடி செல்லு வேணும்னா பாடி செல்லு முழு வண்டி இப்படி இருக்கிற இன்டீரியர்ஸோட கேட்டாங்கனாலும் கொடுத்துருவோம். இங்கே அலாய் வீல் இருக்குது, பேக்ல டேஞ்சர் லைட்டு, ஹெட்லைட்டு எதுவுமே ஒண்ணுமே ஆகலை. இது வந்து ஒரு இன்ஜின் சீஸ்க்காக வந்த வண்டி. இங்க பாருங்க, இண்டிகா விஸ்டா இருக்குது. இண்டிகா விஸ்டால அதிகமாக ஓடுற ஸ்பேர்ஸு. ஜைலோ எம்மாக்கு அதிகமாக மக்கள் கேட்குற ஒரு ஸ்பேர்ஸ்னா ஜைலோ எம்மாக்கு. இங்க பாருங்க, ஜைலோ எம்மாக்கு engine, gear box, ECM, BCM, set of 3, ABS model, 2009 Scorpio. அது போக பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது, இக்னிஸ் இருக்குது, எர்டிகா பாருங்க. ஃப்ரண்ட் அப்ராம் கேட்டாங்க, கேரளால இருந்து ஒரு பாட்டி வந்தாங்க, அவங்க வண்டி ஃப்ரண்ட் இம்பாக்ட் ஆயிருச்சு. ஃப்ரண்ட் அப்படியே வெட்டி கொடுத்துருக்குறோம் வேணுங்கிற அளவுக்கு. ஹாஃப் வண்டி அப்படியே அப்ராம் பீஸ் வெட்டி கொடுத்துருக்கோம். Ignis 2017 Ignis, set of 3 Ima plus இருக்கு, செட்டோட அப்படியே இருக்கு. போலோ நீங்க மார்க்கெட்ல வயசு பசங்க அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு வண்டி, 1.3 cylinder Polo.
இதில் எது கேட்டாலும் உதிர்பாகம் கழட்டி கொடுத்துருவீங்க.
Interior seats, dashboards, நமக்கு அப்பல்ஸு, ஃப்ரண்ட் இம்பேக்ட் ஆயிருக்கா ஃப்ரண்ட் அப்ராம், பேக் இம்பேக்ட் ஆயிருச்சுன்னா பேக் பீஸ் கொடுக்கலாம், டோர்ஸ் கொடுக்கலாம், இன்னும் என்ன வேணுமோ கேட்டால் கொடுக்கலாம்னா. வாங்க நம்ம போய் அப்படியே நம்ம வண்டிகள் எல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நீங்கள் உங்கள் வியூவர்ஸ்ன்னு சொல்லி வந்தாங்கன்னா நம்ம எவ்வளோ வேணுமோ அவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
இனோவா மட்டும் 5 வண்டி இருக்குதுங்கண்ணா. 1 2 3 4 5 இனோவா நிற்குதுங்கண்ணா. இனோவால என்ன பொருள் கேட்டாலும் A to Z இருக்குது. ABS, brake boost செட்டுங்க, ஸ்விஃப்ட் 21 இருக்குது, i20 இருக்குது, நிசான் மைக்ரா இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, Santro Zip, Santro Xing, Tata Zest, Tata Bolt. நமக்கு உள்ள வாங்க. நமக்கு இன்னைக்கு ஃபுல்லாகவே எடுத்தாலும் நமக்கு சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு வண்டி இருக்குது. அதிகமாக ஃபாரின்ல ஓடுற ஹோண்டா அக்கார்டு இருக்குது பாருங்க. பாடி செல்லில் ஒரு கிராச்சும் கூட இருக்காது. Renault Kwid, TUV 300, Toyota Camry பார்த்துருக்கீங்களா? இந்தியாக்குள்ள கம்மியாக தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. டொயோட்டா கேம்ரி வண்டியோட பாடி லென்த்தே வந்து இன்னைக்கு ஒரு பிக்கப்பு மேலே இருக்கும். Toyota Camry engine, body shell, A to Z spares இருக்கு. சீட்ஸு, டோர்ஸு, நமக்கு Etios GD, Etios Liva, Nissan Datsun Go, Datsun Go plus, Datsun Go இருக்கு, டட்சன் கோ பிளஸ் இருக்கு, Swift Dzire, Maruti Alto 800, Alto K10, Scorpio, Ford Figo, Ford Aspire. Scorpio மட்டும் 5 வண்டி இருக்குதுண்ணா. ஸ்கார்பியோ ஒரு 5 வண்டி, இனோவா ஒரு 5 வண்டி, டாப் ஜைலோ ஒரு 3 வண்டி இருக்கு. டாப் ஸ்பேர்ஸ் மூவிங்னா அதுதான் நமக்கு. இனோவா சொன்னேன்ல உங்களுக்கு. இப்போ இந்த ஹாஃப் பாடி பீஸ், இப்போ இந்த இது ஏன் இப்படி அடிபட்டிருக்கே வச்சிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்டேஜ் அடிபட்டிருக்கு, பேக் பீஸ் இப்போ கேட்பாங்க. நம்ம இது வரைக்கும் எது வரைக்கும் கேட்குறாங்களோ குவார்டர் பேனல், இது குவார்டர் பேனல் எது வரைக்கும் கேட்குறாங்களோ அது வரைக்கும் கட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த ஸ்கார்பியோ அதுக்காக தான் நிற்கி பேக் பீஸ் அப்படி குவார்டர் பேனல் செட்டோட வேணா வெட்டி இப்போ டைப் 2க்கு ஆல்டர் பண்ணுவாங்க. டெயில் லேம்ப் போடுறதுக்காக டைப் 2 ஆல்டர் பண்ணுவாங்க. டைப் 2க்கு இந்த பீஸ் தேவைப்படும். அப்போ இந்த பீஸ் மட்டும் வெட்டி வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு லோ மாடல்லேருந்து டாப் எண்ட் வரைக்கும் கார்ஸும், car spares, car mechanism, engine mechanism, சென்சார்ஸ்ன்னு A to Z ஒரு காருக்கு தேவையான எல்லாமே காமிச்சிருப்பேன். இதே போல் உங்களுக்கு என்ன பொருள் தேவைன்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் மேட்டுப்பாளையம் PSK auto பார்ட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணும்னாலும் கொரியர் பார்சல் வைக்கணும்னா பார்சல் வச்சுறேன். லாங்கில் இருக்கீங்க, உன்னால் வர முடியாட்டினாலும் கடை சீல் போட்டு மார்க் பண்ணி உங்களுக்கு பார்சல் வச்சு தரேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்தது வந்து நம்மளுக்கு திடீர்னு வந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு டைம் கொடுக்க முடியல. கடையில் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ரஷ்ஷாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம இந்த ஃபேர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோங்க. இப்போ கடைசியாக நம்ம முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நம்ம எல்லா அசோரியஸஸும் பார்த்தோம், உதிரி பாகங்கள் எல்லாமே பார்த்தோம். ரேட்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன்ட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாத இங்கே ஒர்க் பண்ணுறவர் அவரு ஒரு சில விஷயங்கள் அவர் சொல்ல வராரு. நம்ம அவர்கிட்ட என்னன்னு கேட்போம். அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
அவ்வளோங்க. பேர் முகமது.
சொல்லுங்கண்ணா. இங்கே இருக்கிற உதிரி பாகங்கள்லாம், அதாவது ஓனரை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும் என்ன எப்படின்னு.
கண்டிப்பாக.
நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பொருள் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கார்ஸ் வந்து எல்லாமே லேட்டஸ்ட், எல்லா லேட்டஸ்ட் பொருளும் நம்மகிட்ட இருக்குங்க. நம்மகிட்ட வந்து எப்படின்னா ஹோல்சேல் தான். இங்கேருந்து நிறைய கடைகளுக்கும் நம்ம கொடுக்குறோம். இப்போ எல்லா பொருளும் தரோம். நிறைய பேர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் ஓனரு.
அண்ணா, கடைசியாக நீங்கள் நம்ம சேனல்லேருந்து வந்திருக்கோம். நம்ம கார் கன்சல்டிங் கார் தான் இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தோம். ஒரு புது முயற்சியாக நம்ம மக்களுக்கு ஒன்று கொடுக்கலாமே அப்படின்றதுக்காக நாம ஒரு வீடியோ போடுறோம்.
சரி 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 சரி.
அதாவது நிறைய ஆனால் அதுவும் இல்லாத அவர் ஒரு புது ஆஃபர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வரவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் 1000த்துலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் அவர் டிஸ்கவுண்ட் நம்ம ஓனர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதான் இப்போ அவர்கிட்ட நீங்களே கேளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தரேங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட எந்த பொருள் வேணால் வர சொல்லுங்கள், தைரியமாக நீங்கள் சொல்லலாம். இங்கே போங்க, இவர் வந்து வாங்கி கொடுப்பார். அவர்கிட்ட பொருள் இல்லைனாலுமே வேறு பக்கம் அரேஞ்ச் ஆச்சு உங்களுக்காண்டி பண்ணித்தரோம்.
ஓகே
சரிங்களா? அதே மாதிரி வர்ற கஸ்டமர் உங்கள் சேனலை பார்த்துட்டு வரவங்களா இருக்கட்டும், இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களா இருக்கட்டும், எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியும் அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். சரிங்களா?
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேண்ணா.
அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.